கொடுக்கவே வேண்டாம், ஒதுக்கிடுங்க. எழுக பரிசை மட்டும் எடுங்க, 1500 ரூபாய். எழுகைக்கு மட்டும் 1500 எடுங்க. கொடி 1500 தனியா வச்சுக்கோங்க. மூணா ஒன்னா போட்டிருக்கேன் 3000. பெரிய மாட்டேன். ஏன்னா கொடிக்கு வராள், எழுகைக்கு வராள் இல்ல. கொடி ஆதிபாரதி போயிட்டாப்புல, எழுகைக்கு கமலுக்கு கொடுக்கணும். கொடிக்கு கொடிக்கு ரெண்டு அப்ப ஒன்னா வச்சு ஒன்னா வச்சு ஆதிபாரதிக்கு நீ வாங்கிக்கிறியா? ரைட். ரெண்டு ஒன்னா 3500 வந்துடுறேன். ஆளுக்கு 1500. எழுகைக்கு 1500 ரெண்டுக்கு சேர்த்து கொடி எழுகை
ரைட்டு, மாட்டை கொஞ்சம் லேசா முன்னாடி கொண்டாங்க. அப்படின்னு கேட்டுமா? பரிசு கவர் யாரு கொடுக்குறா? அவங்க கையில கொடுங்க, தட்டுங்க.
அந்த ஒரு மாலை இல்ல, அதனால கொஞ்சம் புது வந்துருச்சு வைப்போம். நீங்க கொடுக்கலாமா?
சரி, முதல்ல கொண்டு பரிசை கொடுங்க. அந்த பக்கம் மாட்டிட்டு போங்க, கொடுத்துட்டு தட்டை வாங்கிட்டு வாங்க. கோப்பையினை திரு மண்கொண்டார் மிரட்டு நிலை அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார். முதல்ல அவர் கொடுத்துட்டு அடுத்து நீங்க கொடுங்க. பரிசு வாங்குங்க. முதல் பரிசினை பெருமையோடு வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
எந்த சுற்றுல?
எங்க நான் மாடுகார மாலையே வாங்கல என்ன?
கோப்பையை கொடுங்க. தட்டை கொண்டாயா? கீழே இறக்கி பிடிங்க கோப்பையை, மாட்டை முகத்தை மறைக்காம. ரைட்டு, இப்ப அந்த கொடி எழு கொடுத்தோம்ல 3000, அதை கொடுங்க. கொடி எளிய பரிசு 3001 மிரட்டு நிலையத்திற்கு சூரண்ணா முத்துராமன் கண்டுவார் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். இருக்காங்களா? ரைட்டு, இந்தாங்க. இதுவும் அவங்களுக்கு தான், அவங்களே கொடுத்துருங்க. ரெண்டு அதுல இருக்கு, ஒன்னா எடுத்துக்கிறீங்க. ரைட்டு, இப்ப கொண்டாங்க தட்டை. அடுத்து இரண்டாவது பரிசு ரூபாய் 20,001 Vanniyampatti Thiru S Pandian SR group அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். தவறு. அதனை பெருமையோடு பெறுவது K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar, Theni மாவட்டம் மார்க்கையன்கோட்டை ஓ நித்திய செல்வம். கோப்பை. அடுத்து நீங்க அப்படியே பின்னாடி போங்க.
எங்க மாடு வரலையா?
ரைட்டு, கோப்பை கொண்டு கொடுங்க.
தட்டை கொடுங்க.
வாடா.
அடுத்த மூன்றாவது பரிசு ரூபாய் 15,001 வல்ல நீங்க தான் நேற்று பரிசு கொடுக்கணும்.
பரிசு வேண்டாம் வாங்க, அவருக்கு காசு அதிகமா இருக்கான்.
இல்ல முதல் இன்னைக்கு மாடு மூணாவது சோகமா இருக்காரு, என்னன்னு தெரியலையே.
அப்புறம் ஃபர்ஸ்டே வந்துக்கிட்டு இருக்க முடியுமா?
மூணாவது வந்துச்சு நினைக்கிறேன்.
இன்ஜினியர் சோகத்துல இருக்கிறாரு.
நாலாவதா?
அப்படியா? சரி,
நாலாவதாங்க அவர் அறிவிக்க சொல்றாரு.
நாலாவது அந்த மூணாவது பரிசு தனியா வச்சுக்க, பெரிய மாடு.
நான்காவது பரிசு ரூபாய் 10,001 மிரட்டுநிலை இளைஞர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். SP Pattanam RVP group இருக்கீங்களா? SP Pattanam SMM Rafi SPM Salam RVP group வல்ல நாட்டார் மாட்ட கொண்டாங்க.
ஐயா எங்க போனாலும் வந்துடுறாரு.
அப்படி இங்க பாருங்க.
அப்ப மாட்டீங்க
இப்ப கோப்பை கொடுங்க. மண் கொண்டார் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிற கோப்பை நான்காவது பரிசு வாங்கிட்டீங்களா?
வெட்டுக்காடு வெட்டுக்காடு என்ன ஆச்சு மாப்பிள?
அவர் அப்புறமா வாங்கிக்கிறாராம், மாடு கழுவி வரணுமா.
இப்ப சின்ன மாடு வாங்கயா. முதல் சுற்றுல முதல் பரிசு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் மாட்டை கொண்டாங்க.
வடை 10 ரூபாயா?
இரண்டாவது சுற்றுல வேல்வரை மாட்ட கொண்டாங்க. வேல்வரை
அப்படி இல்லையா தம்பி? இல்லையா?
கப்புக்கு குழுக்கல்வா எந்த
ஏ பாலா வாடா.
போ நீ போன.
அப்படின்னு வேல்வரை மாடுங்கய்யா. வேல்வரை வரலையா? சரி, தொட்டிச்சம்பால் 10,000 கவர்ந்து வைங்க. முதல் பரிசினை வழங்கி சிறப்பிக்கிற திரு ஆவண்ணா மூனா ராமச்சந்திரன் அம்பலம் நினைவாக திரு ஆர் முருகன் அம்பலம் அவர்கள் மற்றும் பெரிய சீனி அம்பலம் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். யார் கொடுக்குறா?
அதான் மொத்தமா கொடுத்துருப்பா.
அப்படி இங்க பாருங்க. அப்ப அப்படி அப்படி இங்க பாருங்க. என்ன பாருங்க போய் இங்க பாருங்க தம்பி. எல்லாம் பாலா. கப்பு யாருக்கு விழுந்திருக்கு? கப்பு விழுந்துருச்சா இல்லையாப்பா?
கப்புக்கு குலுக்கலுப்பா.
மாலை கொண்டு வாங்கினே.
இந்தாங்க இன்ஜினியர் மாலை துண்டை வாங்கி கட்டுங்க.
தம்பி மாட்டை ஓரமா பிடிச்சிக்கங்க. கப்புக்கு கூப்பிடுறேன். பாலா நீ ஒரு ஆள் மட்டும் எனக்கு மாட்டை ஓரமா நிப்பாட்டிக்க. கப்புக்கு அப்புறம் குழுக்களுக்கு நான் கூப்பிடுவேன். பெரிய மாடு அந்த மூணாவது பரிசை வச்சு விடுங்க. தனியா கொடுத்தல. 15,001 திரு சாவண்ணா கோவிந்தராஜன் அவர்களும் திரு சாவண்ணா துரை முருகன் அவர்களும் மிரட்டு நிலை இருக்காங்களா? இதுல வைங்க, தட்டுல வைங்க. இந்த மாட்டுக்கிட்ட போங்க ஐயா.
மாலை கட்டுறேன்.
கோப்பையினை திரு மண்கொண்டார் அவர்கள் மிரட்டு நிலை வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
என்ன ஏறி இருக்கா?
வெறுமத்துல வேண்டாம் வேண்டாம்.
இந்த மூ அண்ணா ரெண்டு மாடு ஒன்றா ஒன்றா பாட்டு வாங்கிக்கிறேன். என்ன நீ இங்கிட்டு வா. பாருங்க, அப்படியே பாருங்க.
காருக்கு தான் ஆகணும்.
கவரை மட்டும் எடுத்துக்கோங்க.
கோப்பையை கொண்டு கொடுங்க மாட்டுக்கு. தட்டை வாங்கிட்டு வாங்க.
இதை குறைச்சி
ம் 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 இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
கீழே இருக்கு, கீழே இருக்கு, கீழே இருக்கு.
இன்னும் கொஞ்சம். ஆ
போட்டோ எங்கே விட்றேன் அப்போ
கீழே என்னையா பந்தயத்துல இருக்க என்ன சொல்லு?
பாறையெல்லாம் உடைக்கணுமா?
ஆ
எங்கே உங்க கொண்டாங்க.
வர்றேன்.
ஆ அழைச்சாத்தான் வருவீங்களா?
ஆ
அடுத்தங்க ஆ அடுத்த நாளைக்கு வந்துடு.
சரி சரி.
போன ஃபங்க்ஷன் போடல, ஃபங்க்ஷனுக்கு.
இங்கே எந்த ஒன்றும் இல்லை நாளைக்கு.
டேய் நீ நாளைக்கு தானே அது
அடுத்து ரெண்டாவது பரிசு எடுங்க. சின்ன மாடு ரெண்டாவது பரிசு.
காரணம்.
அயிலாங்குடி மாட்டை கொண்டாங்கய்யா.
சிவகங்கையில் ஆத்தங்குடி.
ஆமா, முதல் சுற்றுல இரண்டாவது. அயிலாங்குடி மலைச்சாமி கோனார், லண்டன் முத்துக்குமார், தெம்மாப்பட்டு ஸ்கெட்சு.
நேரமா இருந்துச்சு, வேற எல்லாம் போட்டுருந்துச்சு. கே கே அதான் 3ஆம் தேதி.
4ஆம் தேதி. டேய் 3ஆம் தேதி 4ஆம் தேதி.
ஆமாம், 3ஆம் தேதி தான்.
சரியா?
நீ என்னடா அது காது குத்துன்னு சொன்னா படிச்சு பார்த்தா பொம்மை புடுங்க.
ரெண்டாவது பரிசு எடுங்க. சின்ன மாடு இரண்டாவது பரிசு 15,000த்துல பாதி 7,500 பணம்.
முன்னாடி பத்திரிக்கை கொடுக்க
சரியா? திரு மா ஆதித்யா செந்தூர் புழுமுட்டரசு அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
அங்கே கூட அதுக்கு நிக்கிற வாடா. பேரு சொல்றாங்க.
எனக்கு சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
வாங்க, எங்க பரிசை கொண்டாங்க.
வருதுப்பா வருதுப்பா.
ஆதித்யா புழுமுட்டரசு இருக்காங்களா? காருக்குள்ளையா? அண்ணே காருக்குள்ள இருக்க அண்ணே. அரவிந்தன் வாங்க, பரிசு கொடுக்க மாட்டுக்காரன் நிக்கிறாங்க.
கொண்டு எடுக்க இருக்காங்க.
யாராவது எடுத்து கொடுங்க கிராமத்துல. இந்தாங்க.
யாரா பார்த்து கொடுத்துருவேன்.
வாங்க யாரா
இந்தாங்க. எப்பா சாரதிகள் மாட்டின் உரிமையாளர்கள் காசு எடுத்து எண்ணி பார்த்துக்குங்க.
அப்படி இங்க பாருங்க
எண்ணி பார்த்துக்கிட்டு வச்சுக்கிறோம். ரெண்டா பிரிச்சிருக்கிறோம்.
தம்பி, கொஞ்சம் உள்ள வாயா, இங்கிட்டு வாயா எல்லாத்தையும்.
ரைட்டு, மாட்டை ஓரமா புடிச்சிட்டு இல்லைங்க, கோப்பைக்கு குழுக்கள் போடுவேன், கூப்பிடுவேன். ஒரு ஆள் மட்டும் மாட்டுக்காரங்க நின்னுக்கங்க, மாட்டை ஓரமா பிடிங்க. அடுத்து மூன்றாவது பரிசு வாங்கினேன் விராமதி சஸ்மிதா முதல் சுற்றுல. மூன்றாவது பரிசினை திரு ஆர் எம் கருப்பையா சேர்வை சாரதி மிரட்டு நிலை நெல் வியாபாரி அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். இருக்காளா? மூன்றாம் பரிசு
டேய் குடிச்சா
அந்த போல அந்த மாடு வருது.
சக்தி இங்கிட்டு வா. அப்படியே பாருங்க, இங்க பாருங்க.
வாங்கியாச்சா? ரைட்டு, தட்டை கொடுத்து விடுங்க. மாட்டை ஓரமா பிடிங்க, கோப்பைக்கு கூப்பிடுவேன். அடுத்து நான்காவது பரிசு.
சாரி சாரி,
முதல் சுற்று நான்காவது பரிசு வாங்க எஸ்பி பட்டணம் அரிமளம்
சேனல் மானிட்டேஷன் மானிட்டேஷன்
திரு வை ரவிச்சந்திரன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் திரு திராவிட முன்னேற்ற கழக திரு இந்திரா நகர் மிரட்டுநிலை திரு we Palanivel அவர்கள் வாங்க.
இது கேட்குற வீடியோ
ரெண்டு பேர் இருக்காளா? தட்டுல கவர் வைங்க. நாலா பரிசு.
என்ன இல்லை வேணா அவுட்புட்டா?
அதுக்கு லைவ் யூடியூப்ல போடுறீங்களா?
இந்த மாட்டுக்கிட்ட போங்கண்ணே.
அமௌண்ட் கொடுக்க மாட்டாங்க எல்லாம் சொல்லி சேனல் இது பண்ணுவாங்களே, மானிட்டேஷன் கட் பண்ணுவாங்க. அதான் கேட்குறேன்.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வாண்ணே, நீ இங்கிட்டு வாண்ணே.
அப்படிலாம் கிடையாது.
ம், சேர்த்து கொடுங்க, சேர்த்து கொடுங்க.
அப்படிலாம் கிடையாது.
என்னன்னு தெரியல.
சரி சரி.
இன்னும் கொஞ்சம் மட்டு வாட தூக்கி பிடியா.
ஆ
ஆ,
மானிட்டேஷன் ஆயிருந்தா வந்துருக்குமே, நேரம் வராமல் இருக்காது.
ரைட்டு, தட்டை வாங்கிட்டு வாங்க.
இல்லை, நான்
அவருக்கு தெரியாது.
அடுத்து முதல் பரிசு வைங்க. இரண்டாவது சுற்றுல முதல் பரிசு 10,001 வைங்க.
புது சேனல் ஓப்பன் பண்ணியுமே இதில் வந்துச்சு.
வேல்வரை வேல்வரை அட நாட்டாரி சூர்யா.
அடிச்சானா அடி வைலன்ஸ் கண்டென்ட் தானே.
நீங்களா?
ரைட்டு, போங்க.
லிமிட்டட்னு சொல்லுங்கிறான்.
இந்த அண்ணன் கொடுங்க. போங்க. மாடு இல்லையானே
வேணாம்.
அங்கே போங்க, முன்னாடி போங்க. அவங்கள கொடுத்துட்டு வாங்க.
மாதிரி அதில் அது கிடையாது.
என்ன ஒரு ஆ, வாங்க வாங்க.
யூடியூப்ல அது வந்து மொத்தம் அதனால தான்
திரு சிவகுமார் அம்பலம் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
இங்கே பாருங்க, நானே எல்லாம் இங்கே பாருங்க.
இங்க பாருங்க. ரைட்டு, அடுத்த இரண்டாவது பரிசு திருப்பந்துருத்தி.
என்ன பிரதர்?
திருப்பந்துருத்தி யார் பரிசு வாங்குறாங்க? வள்ளியம்மை நினைவாக பிரணவ் பிரதீக்ஷா அமர் சிங் கத்தராயர். அட வாங்கண்ணே, என்ன பொண்ணாதரம் சொன்ன உங்களுக்கு
வாட சேர்த்து பிடியா, பின்னாடி பிடியா. என்ன?
கொண்டே கொடுங்க. அந்த மாட்டுக்காரன்
ஆடுது.
ம் ம் ம், இங்கே பாரு, இங்கே பாரு. அண்ணே தட்டப்படினே உள்ள வாண்ணே.
வழுக்கல் ரோடு சரி செய்ய தடம் போட்டு கொடுத்தாரு அவரு தான். கோடான கோடி நன்றி முத்துக்குமாரனுக்கு. மிரட்டுநிலை கிராமத்தின் இளைஞர்கள் சார்பாக, பந்தய மாட்டின் உரிமையாளர்கள் சாரதிகள் சார்பாக உபயம்.
மாட்டை மறைக்காது.
இல்ல 3000 வாங்கிட்டு
எடுத்துக்கங்க மாதா கவர் எடுத்துக்க அப்படியே. அடுத்த மூன்றாவது பரிசு
நீ பாத்துக்கிறேன்.
கிளி
வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brothers Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார். கொடுங்கய்யா.
போதுமே போதுமே இல்ல
இந்த வாரம் இந்த வாரம்
மாட மாடு இந்த தம்பி
எங்க பாலா மாமா?
என்ன தெரியும் பரிசு வாங்க இல்ல. மாட அந்த மாட உள்ள வைப்பா.
தள்ளுங்கடா கருவாயிங்களாகுது. கொடுத்தாச்சா? எடுத்து துண்டை மாலை எடுத்துக்கோமா, மாலை எடுத்துங்க அப்படியே. ரைட். அடுத்து நான்காவது பரிசு வாங்க. இளங்காடு RP Balakrishnan Veerapandiya நினைவாக மாட்டை கொண்டு வரியா? இப்ப அதுல 2000 இருக்கா? அப்படியே வச்சு இதை மட்டும் கொடுத்துட்டு வாங்க. அந்த மாட்டுக்கு வாங்கி கொடுங்க.
போதும்
அதான் யாரும் தானே.
என்ன தெளிஞ்சிருச்சு.
போதனை உள்ள
அரோகரா.
நல்ல வெயில் இருங்க. அடே ஐயா
திரு கொடி எல்கை பரிசினை திரு சூவண்ணா முத்துராமன் கண்டுவார் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
இங்க பாரு இங்க பாரு.
இருக்காளா? ரைட்டு. இல்ல இல்ல, அவங்க மாட்டை பிடிக்கட்டான். கொண்டாங்க, தட்டை கொண்டாங்க. இல்ல இல்ல, முதல் 1000 வேணும். இல்ல, ரெண்டு சுற்றுலையும் முதல் மாடு வாங்க. அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் வேல்வரை. பாலா தொட்டிச்சி அம்பாளுக்கு வேல்வரைக்கு எல்கை பரிசு ஆளுக்கு 500 வாங்கிக்கோங்க. போங்க. யார் கொடுக்குறா? முத்துராமண்ணே, முத்துராமண்ணே தட்டை வாங்குங்க. முன்னாடி போங்க, நீங்க முன்னாடி போங்க. இப்படி இங்க வாங்க. என்ன கோயில் பக்கம் போறீங்க?
அப்படி நின்னு கூட.
சேர்ந்தாப்புல நின்னுக்கங்க. எல்கைக்கு ஆளுக்கு 500 எடுத்துக்கோங்க. அறந்தாங்கி வேல்வரை எடுத்துக்கங்கய்யா. ஆளுக்கு 500. இப்ப கொண்டாங்க தட்டை. அடுத்த கொடிக்கு வைங்க 1000. முதல் சுற்றுல கொடிக்கு நல்ல யார் வாங்குறா? நீங்க வாங்குறியா? ரெண்டாவது சுற்றுல சத்தியவனுக்கு யார் வாங்குறா? விற்கிறியா? கொண்டு வாங்க. ஆமா போங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கிக்கங்க. 1000 ரூபாய் இருக்கு. ஆளுக்கு 500 கொடிக்கு எடுத்துக்கங்க. முடிச்சிட்டோமா? இன்னும் குழுக்கள்
போட்டு போட்டு கழுத்துல அப்புறம் என்ன ஜோதி
அறந்தாங்கி வேல்வரை. முதல்ல இதை குளிக்கிறேன்.
அவருக்கு ஒரு மாலையை போட்டு
எடுத்தாச்சாயா? தட்டை குளிக்கிறீங்க. இப்ப அறந்தாங்கி வேல்வரை வாங்க. கோப்பைக்கு குழுக்கள் வேல்வரை அறந்தாங்கி வாங்கயா. நீங்க தள்ளிக்கங்க. கோப்பையெல்லாம் இங்கிட்டு திரும்பணும். இருக்கு இருக்கு இருக்கு. அறந்தாங்கி வேல்வரை ரெண்டு பேரும் நீங்க உங்களுக்குள்ள யார் முடிவு பண்ணி யாரும் சீட்டு எடுத்துக்கோங்க.
ஆளுக்கு ஒண்ணு எடுங்க.
யாராச்சும் பொதுவா ஒரு சின்ன ஆள் எடுக்க சொல்லுங்க.
ஒரு ஆள்
இல்ல இல்ல இல்ல,
நாங்க எடுப்போம். கேட்டு அது விருப்பம் தான். வேல்வரைக்கு கோப்பை. முத கோப்பை எடுங்க.
இங்கிட்டு வாங்க.
அதை யாராவது எழுக்கிறீங்க.
அண்ணே இந்தாங்கண்ணே. அண்ணே
அறந்தாங்கி பாத்துக்கங்கய்யா.
மேல் வரேங்க அவர் தான் ஆமாம் ஆமாம்.
அடுத்து அயிலாங்குடி திருப்பந்துருத்தி.
அயிலாங்குடி 1, திருப்பந்துருத்தி 1.
கொடுத்தாச்சா? முத மாட்டு கோப்பை. ரைட்டு.
இந்தா உருட்டாலாம் வேண்டாம்ண்ணே.
அயிலாங்குடி இருக்கீங்களா? ரைட்டு. திருப்பந்துருத்தி யார் இருக்கா? ரெண்டாவது சுற்றுல ரெண்டாம் மாடு திருப்பந்துருத்தி. எப்பா கோப்பைக்கு குழுக்கள்பா வாங்க.
கோப்பைக்கே குழுக்கள்.
கோப்பைக்கு குழுக்கள் அயிலாங்குடி திருப்பந்துருத்தி.
ரெண்டா பிரிச்சாச்சுன்னு.
அயிலாங்குடிக்கு கோப்பை
கோப்பையை கூடாது. ஐலாங்குடி எங்கப்பா?
தான் நிக்கிறாங்க. கோப்பையை முன்னாடி கொண்டு போங்க. ஒரு மாலையை அதுல ஒண்ணா போட்டு கொடுங்க.
அங்கே போனேன், அங்கே போனேன், போல வீடியோ போவேன்.
கோப்பையில போடுங்க மாலைய. இங்க நிக்கிறாரு, அவர் கூட்டிட்டு போனேன். ஆளை பார்த்து கூட்டிட்டு போங்க.
அவர் வரட்டும், கோப்பையில் அவர் முன்னாடி வரணும்ல.
அடுத்து எழுதுங்க.
சீட்டு நான் எழுதணும்.
அடுத்து விராமதி கிளியூர்.
நடுவுல எழுது.
நீ ஒன்று எழுதுனானே.
வெள்ளூர் போடவா? விராமதி வெள்ளூர்.
நீ வேணா அப்ப புரியுதா?
என்ன வேலை நான் சொல்லுங்க. நான் போறேன்.
நீடா அப்ப
என்ன வேலைன்னு சொல்லாம எப்படி அனுப்புறது?
போனா தெரியும்.
இது என்ன கொடுமையா இருக்கு?
அப்படியே பிடிச்சிங்க. இருங்க வரேன். விராமதி இருக்கீங்களா? வாங்க முன்னாடி வாங்கண்ணே. ரைட்டு. எடுக்கிறதுனா உங்க நீங்க தான் எடுங்க.
கேளுடா.
வெள்ளூருக்கு கோப்பை. அண்ணன் விராமதி பாத்துங்க. கோப்பை எடுத்து கொடுங்க.
என்னென்ன ஒரு நேரத்து அடுத்ததுக்கு
அடுத்து எஸ்பி பட்டணம்.
எஸ்பி பட்டணம் 1,
இளங்காடு.
இளங்காடு 1.
அண்ணே வாங்கண்ணே, எஸ்பி பண்ண இளங்காடு.
இந்தா இருக்குங்க.
விட்டு வாங்க அந்த கரெக்டாக குண்டு ஓட்ட குடிச்சுக்கிட்டே இருப்பாங்க இழுத்துக்கிட்டு.
அவர்கிட்ட கப்பு நீ மட்டும் வாங்கிட்டு வராத. இல்ல இல்ல, டோட்டா பத்தி அடுத்த கொடுக்கணும்ல. என்ன நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நேரமா குடிச்சு நிக்காத அவளும் கை.
இந்த மாமா அரைச்சல, மாமா அரைச்சல, மாமா அங்கிட்டு வாங்க.
இவர் சொல்லிக்கங்க. யார் எடுத்துக்கிறியா?
அவரை கொடுக்க சொல்லு, அவரை கொடுக்க சொல்லு.
இந்த
சீட்டு யார் எடுக்கிறியா?
கோப்பை அவர்கிட்ட கொடுறா.
ரைட்டு, ஐயா இருக்கா? நான் எடுத்துட்டா.
நீ எழுதவா கோப்பை அவர் விடுறா.
அண்ணே
இளங்காடுக்கு கோப்பை.
இளங்காடி
அண்ணே அண்ணே சீட்டை பாத்துக்கணே.
அண்ணே திருப்பூர் கம்பெனி ஒர்க் ஆகுண்ணே, 15 நாள் மட்டும்.
15 ஆள் மட்டுமா?
ஒரு நாளைக்கு 700 ரூபா சம்பளம்.
அண்ணே, திருப்பூர் கம்பெனி ஒர்க்குல வேலை இருக்கா? 15 ஆள் மட்டுமா? ஒரு நாளைக்கு 700 ரூபாய் சம்பளமா, 3 நேரம் சாப்பாடா? என்ன வேலைன்னு எனக்கு தெரியாது, என்ன கேட்கப்படாது, அண்ணன் கேட்டுக்கிறீங்க.
அந்த கம்பெனி ஒர்க்
நம்பர் ஏதாவது போன்
நம்பர் வேணா வாங்கிக்கோங்க, கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க.
உன் நம்பரை குடியா.
அவர் நம்பர்
இங்க வாங்க, விழா கமிட்டியில வேற ஊர்ல ஏதோ இளைஞர்களுக்கு வேலை வேணும்னா இங்க இருக்கு, வாங்கிக்கிறீங்க திருப்பூர்ல. ஆமா, போன் நம்பர் 63 800 91 512.
நீ அங்கிட்டு யாரு
சரி, இப்ப என்ன அடுத்து என்ன பண்ணணும்? யாருக்கு எதுவும் துண்டு போடுறீங்களா? பரிசு கொடுத்தவங்களுக்கு
இந்த பரிசு கொடுத்தவங்களுக்கு
நான் உங்க ரெண்டு பேருக்கும் துண்டை போட்டு விடுறேன் ஃபர்ஸ்ட். எனக்கு நினைச்சு வாங்க மாமா.
யார் யாருக்கு பேரை சொல்லிருங்க.
உங்க ரெண்டு பேரும் தான், நீங்களே பேரை சொல்லி
நீங்களே பேரும் சொல்லிக்கங்க, எங்களுக்கு அது தெரியாது. மாதிரி இருக்கலாம், அது கரெக்டா.
துண்டு துண்டு உபாயம் கொடுத்து
எல்லாரும் மிகவும் சிறப்பாக வர்ணனை செய்து இந்த போட்டியை சிறப்பாக
மூணா லட்சுமணன்
இருவருக்கும் அண்ணன் ராமன் தொட்டியப்பன் குட்டியப்பன், அண்ணன் ராமன் குட்டியப்பன் இருவருக்கும் கிராமத்தின் சார்பாக மரியாதை செய்து சால்வை அணிவிக்கப்படுகிறது.
ஐயா போடுங்க போடுங்க.
ராமன் கெட்டியப்பன் குட்டியப்பன், ராமன் குட்டியப்பன்
வந்துகிட்டே இருக்கேன்.
மிகவும் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்த இருவருக்கும் கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனுப்பிவிடுங்க அனுப்பிவிடுங்க.
நைட்டு கஞ்ச நாளா இருந்துச்சு.
வந்து பத்திரிக்கை எல்லாரையும் அனுப்பிவிடுங்க, நிக்கிறாங்க.
திருப்பூர்ல கம்பெனி வேலை, ஒரு நாளைக்கு 700 ரூபா சாப்பாடு 3 நேரம் உண்டு.
ஐயா
மற்றபடி நீங்க நினைச்சபடி செய்வாங்க. நீங்க அவசிய அவசிய விரும்புறவங்க இப்ப சொன்ன போன் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம்.
அப்படி சொன்னீங்கன்னா சரக்கு கேட்பான். அப்புறம் 4 6 பேர் ரிப்போர்ட்டர் ஒரு 8 பேர் இருக்கும், நாங்க ஒரு 3 11 ஆள் ஆச்சு.
15 நாளைக்கு வேலை,
இன்னும் 4 பேர் மீடியா, 15 பேரை ஏற்றி அனுப்பிடுவாங்க.
ஒரு நாளைக்கு 700 ரூபா, 3 வேளை சாப்பாடு போட்டுருவாங்க. மற்றபடி நீங்க நினைச்சபடி செய்வாங்க. வர விரும்புபவர்கள் இந்த போன் நம்பர் சொன்ன போன் நம்பருக்கு உள்ளவரை தொடர்பு கொள்ளவும். இல்ல போய் வந்து நான் வர்றேன்னு சொன்னா அவங்க பேரை பதிவு பண்ணிக்கலாம்.
குணாலே கிளம்பு.
ஒரு நாள் ஒண்ணு அப்புறம்.